யா, வாருங்கள் ஐந்தாம் ஆண்டு மாணவர்களே, திருக்குறள் கற்போம், குறள் வழி நிற்போம். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குனையும் விருந்து. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அது போல முகமலராமல் வேறுபட்டு நோக்கிவுடன் விருந்தினர் வாடி நிற்பார். திருக்குறள் கற்போம், குறள் வழி நிற்போம். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருப்பதால் நெருப்புக்கு அஞ்சுவதை விட தீங்கு செய்ய அஞ்ச வேண்டும். திருக்குறள் கற்போம், குறள் வழி நிற்போம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல் வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களை சொல்லுதல் ஆகும். திருக்குறள் கற்போம், குறள் வழி நிற்போம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறப்பில் தான் கற்ற நல்லறிவானது தொடர்ந்து வரும் ஏழு பிறவிகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். திருக்குறள் கற்போம், குறள் வழி நிற்போம். கேடில் விழுச்செல்வம் கல்வியொருவற்கு மாடல்ல மற்றை எவை. ஒருவருக்கு அழிவு இல்லாத செல்வம் கல்வியே ஆகும். மற்ற பொருள்கள் செல்வமாக கருதப்படாது. திருக்குறள் கற்போம், குறள் வழி நிற்போம். எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் அதனை கேட்டவாறே கொள்ளாமல் அது எது உண்மை என்று காண்பது அறிவாகும். திருக்குறள் கற்போம், குறள் வழி நிற்போம். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்த உதவி சிறிதாக இருந்தாலும் அதன் தன்மையை ஆராய்ந்தால் அது இவ்வுலகை விட மிக பெரிதாகும். வாழ்க வள்ளுவர், வாழ்க திருக்குறள். திருக்குறள் கற்போம், குறள் வழி நிற்போம்.